Friends, good morning. உங்களுக்கு வெங்காயம் உரிக்கவோ பூண்டு உரிக்கவோ டைம் இல்லை, அவசரமாக ஒரு சட்னி வேணும்னு சொன்னால் இந்த சட்னியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாலு தக்காளி, நல்லா பெரிய சைஸாக நாலு தக்காளி, நாலு வரமிளகாய், தேவையான அளவு உப்பு. இதை வச்சு நம்ம ஒரு சட்னி உடனடியாக நம்ம தயார் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து ஏகாதசி, புரட்டாசி சனி, அமாவாசை போன்ற விரத தினங்கள்லாம் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம சமைப்போம். அந்த சமயத்தில் இந்த சட்னி நம்ம செய்யலாம். இதில் வந்து வெங்காயம் பூண்டு எதுவுமே தேவையில்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம சட்னிக்கு வதக்கிறதுக்கு முன்னாடி சட்னிக்கான தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஏன் ஃபஸ்ட்டு தாளிப்பு ரெடி பண்ணுறேன்னு கேட்டால், நம்ம சட்னிக்கு வதக்கினதுக்கப்புறம் தாளிக்க முடியாது. வானலை கழுவிட்டு தான் நம்ம தாளிக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கருப்பாக ஆகிடும் நம்ம தாளிப்பு. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு தாளிப்பை தாளித்து கொட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்னிக்கு வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, தாளிப்பு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ தாளிப்பு எடுத்து நம்ம எந்த பாத்திரத்தில் சட்னி எடுக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தாளிப்பை வந்து நான் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க நாலு மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க மிளகாய்க்கு தகுந்த மாதிரி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மி மிளகாய் வந்து கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கோங்க. இப்போ மிளகாய் வந்து வறுப்பட்டுருச்சு, நம்ம எடுத்துடலாம். எடுத்து மிக்சி ஜாரில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் நாலு தக்காளியும் காம்பு பகுதி எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வாணலில் சேர்த்து வதக்கிக்கலாம்.
தக்காளி சேர்த்துட்டேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பையும் மிளகாயும் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாயும் உப்பையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தான் மசிஞ்சுது. ஏன்னா நாலே நாலு மிளகாய் தானே, அது இந்த அளவுக்கு தான் மசிஞ்சுது. இதுமாதிரி தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குது. நாலு தக்காளிக்கு நாலு மிளகாய் போட்டேன், அது ஜாஸ்தியாக இருக்குது. நாலு தக்காளிக்கு ரெண்டு மிளகாய் போடலாம் போல இருக்குது. அதனால் இப்போ நான் ஒரே ஒரு கொட்டை புளி சேர்க்க போகிறேன். அதில் இந்த மாதிரி காரம் ஜாஸ்தியாக இருந்தால் ஒரு கொட்டை புளி சேர்த்துட்டு, உப்புமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த தாளிப்பில் இதை சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சட்னி வந்து பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ வந்து தாளிப்பு அடியில் இருக்கிறதுனால நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நம்ம இந்த தக்காளியோடைய ஈரம் மட்டும்தான். தக்காளி வதக்கிற டைம் தான் நமக்கு கொஞ்சம் எடுக்கும். மற்றபடி நம்ம சட்னி அரைச்சிட்டு நம்ம வந்து சட்னியை கொதிக்க வைக்கலாம் தேவையில்லை. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வெங்காயம் பூண்டு உரிக்க டைம் இல்லாதப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ரெடி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.